விளாச்சேரி விஸ்வநாதனே எனக்கு ரொம்ப என் அண்ணனை கூட பிறந்த அண்ணன். அவன் இல்லாட்டி நான் அந்த நிலைமைக்கு வெளியே வந்திருக்க முடியாதுண்ணே.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஆனால் சொல்றதுக்கு வார்த்தை இல்லைண்ணே. ரொம்ப கஷ்டப்பட்டோம்ண்ணே. இதானே சின்ன பிள்ளைலேருந்து ஒரு எய்ம்ல தானே இருந்தோம்.
பரிசு வாங்கினதுல உங்க
அண்ணே, சின்ன பிள்ளையிலேருந்து ஆசைண்ணே, இது வந்து கனவுண்ணே.
மைக்கு
சின்ன பிள்ளைலேருந்து ஆசை, அந்த ஆசை நிறைவேற்றணுக்காண்டி தானே அவ்வளோ தூரம் வாழ்ந்துச்சு. விஷால் விஷால் சக்தி எல்லாம் என் அண்ணன் பாண்டியனே முருகனே எல்லா பேத்துக்குமே சொல்ற ஒன்று ஒன்று சொல்ல முடியல. எங்கள் அண்ணன் பூரா அவங்கெல்லாம் நான் இல்லைண்ணே இந்த டயத்தில். விளாச்சேரி விஸ்வ அண்ணே பயலுகடை சூப்பர்.
நீங்க எந்த ஊரு?
கட்டணே எல்லாருமே ரொம்ப நன்றி. நான் வளையங்குளம் பாலனே. கவர்மெண்ட்ல ஒரே ஒரு கோரிக்கை தானே வைக்கிறேன். எல்லா வீரர்களும் வைக்கிற மாதிரி தானே நானும் வைக்கிறேன். எதனாச்சும் ஒரு அரசு வேலை கேட்டுக்கிட்டே இருக்கோம். 3 பிரைஸ்ல எடுத்தவங்க வந்து அவங்ககிட்டயும் கேட்குறோம், அவங்க வந்து எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. எதனாச்சும் நடவடிக்கை எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே. அதுக்கு தானே மைக்கு கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்கண்ணே.
அவர் நம்மள ஒரு நான் சொல்லு, ஓப்பனா சொல்லு, நான் போய் கேட்டேன்.
நான் போய் கேட்டேன், அவங்க வந்து மறுத்துட்டாங்கண்ணே. அங்கே வச்சு தானே நான் இல்லாட்டி எல்லாரும்.
மதிப்பு
ஆமாம் ஆமாம், அரசு வேலை கேட்டதுக்குல மைக்கில் பேச அதுக்காண்டி பேசுறதுக்காண்டி கேட்டேன் அவர்கிட்ட.
அதுக்கே மதிப்பு கொடுக்க மாட்டாங்க.
அவருக்கு ஒரு மரியாதை சொல்லிட்டு அதுக்கடுத்து எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கு மைக் தர மாட்டேன்ட்டாங்க.
மாட்டேன். 2-3 தடவை கேட்டேன்.
ஆமாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.